என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் மூலம் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் தேவாதி தேவன் வாக்குரைக்கிறார். இந்த தத்தளிப்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால், ஒரு மனிதன் நீச்சல் தெரியாமல் கடலிலோ அல்லது நீர்நிலைகளோ அவன் விழுந்துவிட்டு தன் ஜீவனுக்காக போராடி தத்தளித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலை, தன் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு நிலை, தன் எதிர்காலம் அழிந்து போகிறதே என்று சொல்லி தத்தளித்துக் கொண்டிருக்கிற நிலை, யாராவது ஒருவர் என்னை மீட்டு விடுவார்களா என்று சொல்லி தத்தளித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலைதான் அந்த தத்தளிப்பு. இந்த தத்தளிப்பை குறித்து தேவாதி தேவன் யாரை பற்றி சொல்லுகிறார்? சிறைப்பட்டு போன இஸ்ரவேலில் மீந்திருக்கிறவர்கள் எதிர்கொண்ட சூழ்நிலையின் மத்தியில் இஸ்ரவேலரும் இப்படித்தான் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் தேவாதி தேவன் அவர்களுக்கு வாக்குரைக்கிறார். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி 51ஆம் அதிகாரத்தில் தேவாதி தேவன் இந்த வார்த்தை அவர்களுக்கு வாக்குரைக்கிறதை ஏசாயா தீர்க்கதரிசி இவ்விதமாக அவர் எழுதுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் கீழ்ப்படியாமை நிமித்தம் கர்த்தருடைய உக்கிரத்திற்கு அவர்கள் சிக்குண்டார்கள். ஆகினால் தத்தளிக்கும் பாத்திரமாக அவர்கள் நடத்தப்பட்டார்கள். கைவிடப்பட்ட ஒரு நிலை, மனம் முறிவடையப்பட்ட ஒரு நிலை, எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை, அவருடைய மனம் உடைக்கப்பட்ட ஒரு நிலை.
யார் தங்களை மீட்டுக் கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் தேவாதி தேவன் ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் இந்த 51ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இவ்விதமாக அவர் சொல்கிறார். அந்த அதிகாரம் முழுவதை நீங்கள் வாசித்து பார்க்கிற பொழுது, தேவாதி தேவன் அவர்கள் மனம் திரும்புகிற பொழுது அவர்கள் மீது மனதுருகி அவர் சொல்கிறார், நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறேன், சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான் என்று சொல்லி அவர் சொல்கிறார். அந்த வாக்கையும் நம்பிக்கையும் அவர்களுக்கு கொடுத்து அவர் மீண்டுமாக தேசத்தில் கொண்டு வந்து அவர் விடுகிறார். தேவாதி தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். நாமும் கூட சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே நடு சமுத்திரத்திலே நாம் விடப்பட்டது போல இருக்கும். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு தத்தளிப்பை அனுபவிக்கத்தான் அவன் செய்கிறான். தனிமை என்ற ஒரு தத்தளிப்பு, வனாந்தரம் என்ற ஒரு தத்தளிப்பு, வியாதி பலவீனம் என்ற ஒரு தத்தளிப்பு, எல்லாரும் இருந்தும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு தத்தளிப்பு. நம்மை தேற்றுவதற்கு, நம்மிடம் பேசுவதற்கு, நம்மை ஆறுதல் படுத்துவதற்கு ஒரு மனுஷனும் நம்மிடத்தில் இருப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு தத்தளிப்பான ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமாக தத்தளிப்புகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலை. தேவாதி தேவன் நம் மீது இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். சில சமயங்களில் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிற பொழுது நாம் அவருடைய உக்கிரத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நாம் கடந்து செல்ல வேண்டும். தேவாதி தேவன் அந்த சமயத்தில் நம்மை நொறுக்கி நம்மை உருவாக்குகிறார். மறுபடியும் நம்மை தேற்றி நம்முடைய நிலைக்கு அவர் கொண்டு வந்து நம்மை ஆசிர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வாழ்க்கையிலே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே, உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே இப்படிப்பட்ட ஒரு தத்தளிப்பான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அனுபவிக்கிறீர்களா? சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை மீட்டுக் கொள்வதற்காகவே தேவாதி தேவன் உலகத்திற்கு வெளிப்பட்டார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை மீட்டுக் கொள்வார். இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக் கொண்ட தேவாதி தேவன் நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில் கடந்து சென்ற அவர்களை ஒரு நம்பிக்கையாக அவர்களுக்கு விளங்கினாரே. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? யார் எனக்கு உதவி செய்வார்? என் நிலையிலிருந்து யார் என்னை புரிந்து கொள்வார்? யார் எனக்கு ஆறுதல் செய்வார்? என் கஷ்டத்தில் எனக்கு யார் உதவி செய்வார்? என்னை யார் தூக்கி விடுவார்? என் நெருக்கத்தின் மத்தியிலே, என் பண கஷ்டத்தின் மத்தியிலே, என் துன்பத்தின் நடுவிலே யார் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி தத்தளித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள்.
ஆபத்து காலத்தில் மனுஷருடைய உதவி அற்ற நிலையில் இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். யாரிடத்தில் நீங்கள் ஆறுதல் எதிர்பார்த்தீர்களோ அவரிடத்தில் உங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். யாரிடத்தில் அன்பை எதிர்பார்த்தீர்களோ அவரிடத்தில் கிடைக்காமல் போயிருக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில் தேவாதி தேவன் உங்களை காண்கிறவராக இருந்து எந்த சூழ்நிலையிலும் உங்களை தத்தளித்து விட்டுவிடாதபடிக்கு உங்களை கரம் பிடித்து உங்களை தேடி வந்து உங்களை தேற்றி தம்முடைய மார்போடு கூட அணைத்துக் கொண்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக அவர் விளங்குவார். உங்கள் எதிர்காலத்தை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். உங்கள் வாழ்க்கையை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். தேவாதி தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். மீண்டுமாக இஸ்ரவேல் ஜனங்களை தேசத்தில் கொண்டு வந்து அவர்களை ஆசீர்வதித்தாரே, உங்களையும் அப்படி செய்வார். உங்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்து மீட்டுக் கொண்டு இனி தத்தளிப்பின் பாத்திரத்தை நீங்கள் இனி குடியாதபடிக்கு தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வாதமுள்ள ஒரு பாத்திரமாக தேவன் வைத்து உங்களை சகல ஜனங்களுக்கு மத்தியிலே நீங்கள் ஆசீர்வாதமாகவே இருப்பீர்கள். இந்த காலை ஆராதனை நாளிலும் இனி நீங்கள் தத்தளிக்க போவதில்லை. தேவாதி தேவனுடைய பார்வையில் நீங்கள் ஆசீர்வாதமாக நீங்கள் வாழப்போகிறீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை ஆராதனை நாளில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். தத்தளிப்பு என்ற ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, என்னென்ன விதத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய பிள்ளைகளுடைய தத்தளிப்பை தேவன் மாற்றுவீராக, மாற்றுவீராக. அவர்களுக்கு நேரிடுகிற எல்லா தத்தளிப்பின் சூழ்நிலை மாற்றி நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, தேவாதி தேவனுடைய வேலையில, தொழில், வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில தேவாதி தேவன் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதமாய் நடத்தப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் தாமே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு கோடா கோடி நன்றி சுவாமி. இன்றைக்கு தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இனி நீங்கள் தத்தளிக்கிற பாத்திரமா இல்ல, ஆசீர்வாதமுள்ள ஒரு பாத்திரமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.